மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
நல்லுலகம் தோற்று சோதனைகளை வென்று சாதனைகள் படைத்திட்ட சரித்திர நாயகன், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், மதுரை வீரன் வள்ளலார் வெளிவந்த Ponmanachemmal, தான் உழைத்து தேடிய செல்வத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கிட்ட வள்ளல், வீரகாவியம் படைத்திட்ட வெற்றி திருமகன், தாம் நேரில் வராமலேயே தமிழகம் தேர்தலில் வெற்றிக்கனியை தருகிறதா இல்லையா என்பதை சோதித்து பார்க்க நாட்டை விட்டே வெளிச்சென்ற நாடாடு மன்னன் அந்த சோதனையிலும் வெற்றி வாகை சூடி நாடாள திரும்பி வந்த மன்னாதி மன்னன், மக்களின் மகோன்னத செல்வாக்கை பெற்று மூன்றாம் முறையாக சமம் செய்து கோலோச்சும் நீதிதேவன், நாடாளும் மகுடபதி, மக்கள் திலகம். பெருமையை போதித்த புத்தர், 10 கட்டளை தந்த இயேசு, துறைபோலும் மறை தந்த அல்லாஹ், முழு முதற் பொருள், முற்றும் திறந்த முனிவர், பற்றற்ற பரம ஞானி, பாமர மக்களின் காவல் தெய்வம், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம். நாணயத்திற்கும் உழைப்பிற்கும் வீரத்திற்கும் இலக்கணமாய் திகழ்கிறார் நமது இதயதெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள்.
நான் தாய்மார்களை கேட்டுக்கொள்வேன், பொது வாழ்வில் ஈடுபடுவதற்கு இன்னும் அதிகமான தாய்மார்கள் முன்னேற வேண்டும். நமது நாட்டில் பெண்கள் இன்னும் முன்னேற வேண்டிய அளவுக்கு முன்னேறவில்லை. தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெண்கள் விடுதலைக்காக, பெண்கள் சமத்துவம் அடைய வேண்டும் என்பதற்காக, பெண் விடுதலைக்காக, பெண் உரிமைக்காக தங்கள் வாழ்நாளெல்லாம் போராடினார்கள், பாடுபட்டார்கள். நாட்டுக்கு ஏற்றம் பெண்களின் முன்னேற்றமே என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறினார்கள். இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு தரும் சட்டங்கள், பெண்களுக்கு பல உரிமைகள் வழங்கும் சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நமது நாட்டில் பெரும்பாலான பெண்களுக்கு அப்படிப்பட்ட சட்டங்கள் இருப்பதே தெரியாது. சட்டத்தில் அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்றும் அவர்களுக்கு தெரியாது. எனவே நன்கு படித்த பெண்கள், விஷயம் தெரிந்த பெண்கள் பொது வாழ்வுக்கு வர வேண்டும். அவர்கள் தங்களுடைய மற்ற சகோதரிகளை, பின்தங்கி இருக்கிற சகோதரிகளை முன்னேற்றுவதற்காக உதவ வேண்டும், பாடுபட வேண்டும் என்று பொதுவாக தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் எங்கள் வீட்டு பிள்ளை. அந்த பிள்ளை தான் தமிழகத்தை ஆள வேண்டும். கருணாநிதி பச்சை தமிழர் அல்ல, பச்சை பாம்பு என்று மக்கள் தீர்ப்பளித்தார்கள்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.